ஓம் இல்லை இந்த அல்லது ஏலும் ஏலா இப்படி இந்த விஷயத்தை செல்றதுல நம்ம தெளிவாக இருக்கணும். அதை என்னென்னு சொன்னால், இப்போ நம்ம அவருக்காக இவருக்காக, அவர் கேட்டுட்டாரே, இவர் நம்ம இதை சொல்லி கே அவங்க எங்கள்கிட்ட நம்ம உதவி கேட்காங்களேன்றதுக்காக நாங்கள் அவருக்காக இவருக்காகன்னு சொல்லி ஏழுமான ஒன்றை ஏழாண்டு செல்லவும் கூடாது, ஏழாத ஒன்றை ஏழும்னு செல்லவும் கூடாது. இது என்னன்னு சொன்னால், ஏழாத ஒன்றை நாம் ஏழும்னு சொன்னால் நாங்கள் அவங்கள்ட்ட வாக்குறுதி அளித்த விஷயம் என்ன நடக்குதுன்னு சொன்னாக்கா சரியாக அதை செஞ்சு கொடுக்க இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கும். நம்ம ஏலாது, ஆனால் நாங்கள் அவங்களுக்கு வாக்குறுதி அளிச்சிட்டோம். அப்போ நம்ம அதை சரியாக செஞ்சு கொடுக்காட்டி அவங்களுக்கு அவங்களுக்கு பொருள் ந நஷ்டம், நேர நஷ்டம், அவங்களோட தேவை சரியாக பூர்த்தி ஆகாததில் ஒரு நஷ்டம் அடையும். அப்போ அதை அவங்க திருப்ப செய்யணும். அப்போ அதுக்காக திருப்ப அவங்க நேர நஷ்டம் இருக்கு, அவங்களுக்கு பொருள் விரயம் இருக்கி, சரியாக அவங்களோட திருப்ப அதை செஞ்சு கொண்டு இன்னொரு தரம் செய்யணும்ன்ற ஒரு தேவை இருக்கு. அப்போ இது வந்து நம்ம நல்லமில்லை, ஏலாத ஒன்று ஏழும் என்று சொல்கிறது பொருத்தம் இல்லை. அதே சமயம் ஏழுமான ஒன்றை ஏழாண்டு செல்லுறதும் பொருத்தம் இல்லை. ஏண்டா அல்லாஹ் நம்மளை ஒரு மனுஷனை நம்மள்கிட்ட அனுப்பி வைக்கான்னு சொன்னால் நம்ம அவர் கேட்ட ஒரு விஷயம் துவாவா சில நேரம் நம்மளுக்கான அடையாளத்தை எல்லாம் கொடுக்கறதுக்காக அனுப்பியிருக்கும். சில நேரம் எல்லாம் நமக்கு அருள் அருள் நம்ம அதை நிராகரிக்கிறவங்களாக மாறிடுவோம். மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான் என்று சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கு. அப்போ நம்ம நம்மளால் ஏழுமான உண்டை ஏழாண்டு செல்லும் போது அல்லாஹ் நமக்கு அருளிய அருளை நாங்கள் மறைமுகமாக மறுக்கோம். அப்போ நம்ம ஏழுமான உண்டை ஏழாண்டு செல்லும்போது மறைமுகமாக நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால், அல்லாஹ் நமக்கு அருளிய அருளையும் நமக்கான அடையாளத்தையும் நாமளே என்ன தட்டி கழிக்கிறதாகவும் அதை மறுக்கிறதாகவும் அமையும். அப்போ நம்ம அல்லாஹ்க்கு அதன் அல்லாஹ் நமக்கு அதனூடாக வழங்க இருக்கிற அருள் கிருபைகள் நலவுகள் நம்மளாலேயே தட்டுப்பட்டு போகும். ஆனால் நம்மளால் முடியுமான உண்டை முடியுமான ஒன்றை ஏழாண்டு செல்லவும் கூடாது, முடியாத ஒன்றை ஏழும் என்று செல்லவும் கூடாது.